வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். வாட்டர் ஃபாஸ்டிங் அப்படின்னு ஒரு பதிவு நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். அது என்னன்னாக்க, தண்ணீரை வச்சு நம்ம வந்து ஒரு நோன்பு மாதிரி இருக்கிறதுன்னு வச்சுங்களேன். இதனால எதுவும் பலன் இருக்கா இல்லையான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. நான் நிறைய முறை சொல்லியும் கொடுத்துருக்கேன். உதாரணமா, இரவு 8 மணிக்கு நீங்க தண்ணீர் குடிக்க ஆரம்பிச்சா அடுத்த நாள் இரவு 8 மணி வரைக்கும் எப்ப பசிச்சாலும் தாகம் எடுத்தாலும் தண்ணீர் மட்டும் குடிங்க. இது பேர் வாட்டர் ஃபாஸ்டிங். இது வந்து உடம்புல வந்து அப்டமன் பகுதியை நல்லா க்ளீன் பண்ணி விடுன்னு நிறைய சொல்லியிருக்கிறேன். சில பேர் ஆஃப் மட்டும் இருப்பாங்க, இரவு 8ல இருந்து காலை 8 இருப்பாங்க. சில பேர் இரவு 8ல இருந்து அடுத்த நாள் இரவு 8 வரைக்கும் 24 ஹவர்ஸ் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இது வந்து நம்ம சென்னையில வந்து கார்த்திகேயன் ஒரு ஐயா, அந்த ஐயா என்கிட்ட நீண்ட நாளா கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஆனா செய்யல. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாருன்னா, ரொம்ப அப்டமன்ல பிரச்சனை இருக்குது, செரிமான கோளாறு மாதிரி, கேஸ்ட்ரிக் மாதிரி, அல்சர் மாதிரி, என்னன்னே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு, என்ன பண்ணலான்னு கேட்டபோது திரும்பவும் நான் இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். நான் இது வரைக்கும் செஞ்சது இல்லைங்க ஐயா, நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நான் செய்யறேன் அப்படின்னாரு. செஞ்ச அருமையான ரிசல்ட். ஒரு முறை செஞ்சதுக்கு அவருக்கு நல்ல பலன் அளிச்சிருச்சு. அந்த இரைப்பை சம்பந்தப்பட்ட, அந்த அப்டமன் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களுக்கு ஒரு டைம் செஞ்சதுக்கு நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி விஷயத்த மாசத்துல 2 தடவையோ இல்ல மாசத்துல 3 தடவையோ இல்ல மாசம் குறைஞ்சபட்சம் ஒரு முறையோ செஞ்சா நம்ம ஒவ்வொருத்தரும் அப்டமன்ல எவ்வளவு ஆரோக்கியம் வச்சுக்குவோம் இல்லைங்களா? அப்போ வந்து அந்த feedback அவங்க கொடுக்கும்போது நான் அந்த ஐயாட்டே சொன்னேன், கண்டிப்பா நான் இதை பற்றி பதிவு போடுறேங்க ஐயா அப்படின்ட்டு. அதாவது நான் வயிறு பிரச்சனை இருக்கு, எனக்கு என்ன மருந்து கொடுங்க, எனக்கு என்ன வைத்தியம் பண்ணணும், என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இதையே கேட்கிற மொழிய சாதாரண ஒரு பச்சை தண்ணீர், அந்த தண்ணியை வச்சு நம்ம ஆரோக்கியத்தையே நம்ம வந்து சரி பண்ண முடியும்னா எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? அதனால வந்து இந்த water therapy இல்லைன்னா அந்த வாட்டர் ஃபாஸ்டிங்ன்றதை கண்டிப்பா செய்யுங்க, நல்ல பலன் அளிக்கும். எல்லா வயதுக்காரங்களுமே செய்யலாம்.